அன்பார்ந்த ஆன்மீக வணக்கம். நம்ம ஒரு அற்புதமான சிவன் கோயில் தாங்க பார்த்துருக்கோம். கைலாசநாதர் கோயில் தாங்க. ஒரு கைலாசகிரி மலை அடிவாரத்தில் ஒரு அற்புதமான கோயிலுங்க. வீடியோ பார்த்துட்டு வாங்க, இந்த அட்ரஸ் சொல்கிறேன் நான். இந்த கோயில் பக்கத்து பார்த்தீங்கன்னா இமயமலை கோயிலில் எப்படி இருக்குது, அது மாதிரி ஒரு ஆட்டு வச்சு அதுக்குள்ளே வந்து சிவன்லாம் இருக்கும். பார்க்கறதுக்கு ரொம்ப அழகாக அம்மனும் சிவனும் காட்சி அளிப்பாங்க. அது மாதிரி ஒரு கோயில் தான் வந்திருக்கோம். வாங்க, இந்த கோயிலோட திருப்பணி நடந்துட்டு இருக்குது. தற்சமயம் கோயில் வந்து இருக்க வழிபாட்டில் இருக்க கோயில் பார்க்கலாம் வாங்க. அரு அருமையான கோவிலுங்க, ஆம்பூரில் தான் இருக்குது இது. வாங்க வாங்க உள்ள போய் பார்க்கலாம். உள்ள பார்த்தீங்கன்னா உமாமகேஸ்வரி மற்றும் கைலாசநாதர் வந்து காட்சி அளிச்சிட்டு இருக்காங்க. இமயமலையில் எப்படி இருக்காங்களோ அதே மாதிரி பார்த்தீங்கன்னா பின்னாடி ஆற்றலில் வச்சு ஒரு அருமையாக இருக்கும். பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பிரமிப்பாக இருக்கும். வாங்க பார்க்கலாம். பார்த்தீங்கன்னா பலிபீடத்தை வணங்கிக்கலாம். நம்ம பலிபீடத்தில் பார்த்தீங்கன்னா நம்ம உடலுக்கு நம்மளுக்கு இருக்க கெட்டதெல்லாம் பார்த்தீங்கன்னா பலியிட்டுடலாம். சிவன் கோயில் போகும்போது பார்த்தீங்கன்னா முதல்ல முதல்ல பலிபீடத்தை நம்ம போனோம். பலிபீடம் எதுக்கு வச்சாங்கன்னா பலியிடத்துக்கெல்லாம் கிடையாது. நம்ம இருக்க கெட்ட சக்தி, கெட்ட எண்ணங்கள், நம்ம இருக்கிற பிரச்சனைகள்லாம் பலியிடத்துக்கோசம் பலிபீடம். பலிபீடத்தை வணங்கிட்டு சிவன் கோயிலில் போனோம். அது மாதிரி பலிபீடத்தில் வணங்கிட்டோம். வணங்கிட்டு பார்த்தீங்கன்னா நந்தி பெருமான் கிட்ட நம்ம அனுமதி பெற்று, நந்தி பெருமான் பார்த்தீங்கன்னா சிவனை பார்த்த மாதிரி அழகாக நேர்த்தியாக இருப்பார். நந்தி பெருமானை வணங்கிட்டு நம்ம அப்படியே உள்ள உள்ள மூலவரை பார்க்கலாம் வாங்க. ஒரு அற்புதமான மூலவர் தாங்க இந்த நந்தி பெருமான். பாருங்கள், நீங்கள் வேணால் அப்படியே காமிங்க. நந்தி பெருமான் பார்க்கறதுக்கு அழகாக நேரில் வந்து உட்காந்துட்டு மாதிரியே இருக்கும். இந்த மூலஸ்தானம் ரொம்ப சிறப்பான ஒரு மூலஸ்தானங்க. வாங்க, ஒரு அற்புதமானங்க. உள்ளே வந்தோம்னா நாலு வரலாம் வணங்கிட்டு நம்ம அப்படியே உள்ளே போகலாம். மூலவரை பார்க்கலாங்க. மூலவர் தாங்க ரொம்ப அற்புதமாக பரிதமாக. மூலவர் எங்கேயுமே பார்த்தே இருக்க மாட்டீங்க. மூலவர் வந்து தற்காலிகமாக இங்கே வச்சு வழிபாடு செஞ்சுட்டு இருக்காங்க. கோயில் வந்து கற்கோவில் கட்டிட்டு இருக்காங்க சிவனுக்கு. ஆனால் இந்த கோயிலே எனக்கு ரொம்ப பிரம்மாண்டமாக இருக்கும். ஒரு கைலாசத்தில் எப்படி இருக்காரோ அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நேச்சுரலாக வந்து ஒரு படம்லாம் வரைஞ்சி நந்தி மலை பார்த்தீங்கன்னா சிவனும் சக்தி உட்காந்துருக்க மாதிரி இருக்கும். பேக்கில் இமயமலை மாதிரி ஒரு நல்ல ஒரு அமைப்பாக இருக்கும். ஒரே ஒரு ஒரே ஒரு டைமில் பார்த்தீங்கன்னா சிவனும் சக்தி, விநாயகர், முருகர், வள்ளி தெய்வானை எல்லாமே பார்த்தலாம். உற்சவர் எல்லாம் இன்க்ளூடிங் எல்லாமே இருக்கும். ஒரே இடத்துல பார்த்துக்கலாம். நீங்கள் ஒரு ஒரு கோயிலில் பார்த்தீங்கன்னா ஒரு இன்னும் ஒரு இடத்துல இருக்கும். சிவனை பக்கத்தில் பார்த்தீங்கன்னா சூலமும் இருக்கும். ஒரு அருமையாகவும் இருக்கும். இந்த பார்க்கறதுக்கே நல்லா நேச்சுரலாகவும் இருக்கும். ஒரு அற்புதமாக அற்புதமாக இருக்கும். இந்த கோயில் பார்த்தீங்கன்னா கைலாசநாதர் கோயில். இந்த கோயிலுக்கு வந்து கற்கோயில் கட்டியிருக்காங்க. அதை பற்றி பார்க்கலாம் வாங்க. ஒரு சிறப்பு வாய்ந்த மூலவர் இவங்க. சிவலிங்கம் பாருங்கள், அப்படியே நல்லா அழகாக ஒரு மேடை மேலே வச்சுருக்காங்க. பார்க்குறதுக்கே ரொம்ப அழகாக இருக்கும். பார்க்குறதுக்கு கண்கூடி வேணும்னு சொல்லுவாங்க. இந்த மூல இது மாதிரி ஒரு சேரை வந்து நீங்கள் மேக்ஸிமம் எங்கேயுமே பார்க்க முடியாது. சிவன், பார்வதி, முருகர் வந்து வள்ளி தேவரோட காட்சியளிக்கிறாரு. விநாயகரும் பார்த்தீங்கன்னா அது மாதிரி விநாயகரும் இருக்கார். அது மாதிரி ஒரு முன்னாடி பார்த்தீங்கன்னா உற்சவர் இருக்காங்க. விளக்கு பார்த்தீங்கன்னா சிவன் வந்து நந்தி நந்தி மேலே உட்காந்துருக்க மாதிரி ஒரு அற்புதமான விளக்கு இருக்குது. இது மாதிரி அற்புதமாக இருக்கும். பார்க்கும்போதே பார்த்தீங்கன்னா ரொம்ப பிரமிப்பாக இருக்கும். இந்த கோயில் ஒரு ஒரு பார்க்கும்போதே எனக்கு வந்து ஒரு மன திருப்தியாக இருக்கும். எப்போல்லாம் ஆம்பூருக்கு வரணும் அப்போல்லாம் இந்த முடிஞ்ச வரைக்கும் இந்த கோயிலுக்கு வந்து போவேன் நான். நீங்களும் இந்த கோயிலுக்கு வந்து போங்க. ஒரு அருமையான கோயில் தாங்க பார்த்துருக்கீங்க. அம்மனை வந்து பார்க்கலாம் வாங்க. அம்மன் கிட்ட போகலாம். அம்மனை நீங்கள் நேரில் ஒரு அழகாகவும் நாளைக்கு எப்படி இருப்பாங்க அம்மன் பாருங்கள், அழகாக இருப்பாங்க. நீங்கள் புடவை கட்டி பாருங்கள், ஒரு பெண் வந்து எப்படி நிற்கிற மாதிரியே இருப்பாங்க. ஒரு அம்மா வந்து எப்படி பார்க்கும்போது நம்மளுக்கு என்ன உணர்வு தோணுதோ அது மாதிரி இந்த அம்மனை வந்து பார்க்கும்போது நம்ம அம்மாவை பார்க்குற மாதிரி தோன்ற ஃபீல் கிடைக்கும். அவங்க அலங்காரம், நகை எல்லாமே, கம்பல், வளையல் எல்லாமே போட்டிருப்பாங்க. புடவை கட்டி பார்த்தீங்கன்னா ஒரு பெண் வந்து ஒரு அம்மா வந்து எப்படி நின்று நம்மளுக்கு அருள்பாலிக்கிறாங்களோ அதே மாதிரி அருள்பாலிச்சிருக்காங்க. கையில் பார்த்தீங்கன்னா நம்ம கொடுக்குற மாதிரி வரம் கொடுக்குற மாதிரி நின்றுட்டுருக்காங்க. ஒரு அற்புதமான அம்மன் தாங்க இது.
இந்த கோயில் பார்த்தீங்கன்னா பரிகார ஸ்தலமாக அமைஞ்சிருக்குன்னு சொல்கிறாங்க. பிரதோஷ காலில் பார்த்தீங்கன்னா சின்னதாக கச்சிதமாக ஒரு நந்தி, அதுக்கேற்ற உற்சவர். அது பார்த்தீங்கன்னா நடராஜர் வந்து இப்போது ஆறு நடராஜருக்கு தனியாக உற்சவர் தனியாக வச்சுருக்காங்க. காலபைரவருக்கு தனியாக உள்ளவே எல்லாமே இன்க்ளூடிங் எல்லாமே தற்காலிகமாக வச்சனால இருக்காங்க. பக்கத்தில் கற்கோயில் கட்டிக்காங்க, அதையும் பார்க்கலாம் வாங்க. கோயில் சம்மந்தப்பட்ட சில வார்த்தை கேட்டுக்கலாம். இந்த கோயில் எப்போ இங்கே வந்தாலும் வருவேன் நான். ஆம்பூர் ஆம்பூரில் இருக்க திருப்பத்தூர் மாவட்டம் ஆம்பூர் பள்ளித்தெருவில் தான் இந்த கோயில் அமைஞ்சிருக்கு. பக்கத்தில் பார்த்தீங்கன்னா பிரசித்தி பெற்ற நிமிலியம்மன் கோயில் மற்றும் முனீஸ்வரன் கோயில் இருக்குது. பள்ளித்தெருவில் இந்த கைலாசநாதர் கோயில் யார் கேட்டாலும் சொல்லுவாங்க. இந்த கோயிலில் பொருவ மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா இந்த கோயிலில் வந்து வழிபாடு செஞ்சு எல்லாரும் பார்த்தீங்கன்னா சைவத்துக்கு மாறிட்டாங்க. சைவத்துக்கு மாறினா ஒருத்தர் ரெண்டு பேர் கிடையாது, ஒரு ஊரே சைவத்துக்கு மாறி ஊர் ஃபுல்லாகவே ராஜ காலத்தில் பார்த்தீங்கன்னா கோயில் கட்டின மாதிரி சில பேர் பணம் இருக்கும் பண உதவி, பொ பொருளுக்கு பொருள் உதவி, பொருள் இல்லாதவங்க பணம் இல்லாதவங்க பார்த்தீங்கன்னா உடல் உழைப்புகள் வந்து இந்த கோயில் உருவாகியிருக்காங்க. ஒரு அற்புதமான கோயிலுங்க இது. வாங்க அப்படியே கண்டினியூஸாக பார்த்துட்டு வரலாம். அந்த கோயில் சம்மந்தப்பட்டு இந்த கற்கோயில் பார்த்து அந்த கற்கோயில் பற்றி இந்த கோயிலோட ஸ்தல வரலாறு எப்படி உருவாச்சு அதெல்லாம் ஒன்று ஒன்று கேட்கலாம் வாங்க. இருக்காரு அவர் கோயில் நிர்வாகி. அவர் சில வார்த்தை கோயில் வந்து உருவானது எல்லாமே கேட்டுக்கலாம். இந்த கோயில் உருவானதெல்லாம் பார்த்து பக்தர்கள் சொல்லுங்கண்ணா, பார்க்குறது தெரிஞ்சுப்பாங்க. நான் ஃபஸ்ட்டு ஒரு நாலஞ்சு வருஷம் முன்னாடி இந்த கோயில் வந்தேன். வரும்போதெல்லாம் வந்து கண்டிப்பாக இந்த கோயிலுக்கு வந்துடும். ஒரு நல்ல ஒரு அமைப்பு இருக்கும்.
ஆ
ஏகப்பட்ட கோயில் போவோம். போகும்போது சிவனாவே எனக்கு எல்லாமே பிடிக்கும். அதில் இந்த கோயில் ஸ்பெஷலாக எனக்கு பிடிக்கும். ஒரு நல்ல ஒரு அமைப்பில் எல்லாமே ஒரே சார் இருப்பாங்க. விநாயகர், சிவன், பார்வதி, முருகர், வள்ளி தெய்வான, உச்சூர் எல்லாமே ஒரே இருக்கு.
முருகர், வள்ளி தேவர்.
அதெல்லாம் பின்னாடி ஒரு ஆற்றில் வரைஞ்சி ஒரு உங்களுக்கு மனசுக்குள்ளே அந்த எவ்வளோ நீங்கள் அந்த முருக சிவனையும் முருகர் விநாயகரை நேசிக்கிறீங்கன்னு பார்க்கும்போதே தெரியுது. இந்த ஊரே வந்து நீங்கள் சைவமாக மாறினதெல்லாம் சொன்னீங்க என்கிட்ட.
ஆமாம் ஆமாம்.
லாஸ்ட் ஒரு அஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி பண்ணும்போது பார்த்தீங்கன்னா எல்லாம் ஒன்று திரண்டு செஞ்சுதான் சொன்னீங்க.
ஆ
இப்போ கற்கோயில் கட்டிருக்கேன்னு சொல்கிறீங்க. அப்படியே ஒன்று ஒன்றா சொல்லுங்கள், பார்க்குறவங்க நல்லாயிருக்கும்.
சரி. சிவாய நம. திருச்சிற்றம்பலம். முதல் முதல்ல நம்ம ஊர் வந்து சைவம்னா என்னன்னே தெரியாத ஊர். கிட்டத்தட்ட ஒரு எட்டு ஒம்பது வருஷத்துக்கு முன்னாடி எல்லாம் அசைவத்தில் இருந்தவங்க. சாமி இங்கே வர்றதுக்கு முன்னாடி பக்தவச்சலையாண்டு மிலிட்ரிக்கார் ஒருத்தர், அவர் வந்து ஃப்ரீயாக நம்ம பசங்களுக்கு வந்து திருமுறை தேவாரமும் ஊரில் கற்று தந்திருந்தார். அதுக்கப்புறம் வந்து ஆனந்தையாண்டு ஒருத்தர் சைவ சித்தாந்த கிளாஸுக்கு போயிட்டு அவர் மூலியமாக சரி நம்ம ஊரில் எல்லாருமே வந்து திருமுறை தேவாரம் கற்றுனுக்குறாங்களே, ஒரு சின்னதாக ஒரு ஆலயம் உருவாக்கலாம் அப்படின்ட்டு அவருடைய முயற்சியில் ஒரே சைவத்துக்கு மாறி இந்த இடத்துல வந்து ஆலயம் கட்டலான்ட்டு முடிவு பண்ணோம். அப்படி முடிவு பண்ணும்போது மாலை நேரம் சாயந்தரம் ஒரு அஞ்சரை மணி இருக்கும். அந்த டைமில் வந்து இந்த இடத்துல தான் ஆலயம் கட்டலாம் அப்படின்ட்டு எல்லாம் முடிவு பண்ணி இந்த இடத்துல வந்து ஒரு தீபம் ஏற்றி வழிபாடு நடத்தினோம். அந்த தீபத்தில் வந்து சித்தர் ஒளி மகா மகாதேவமலை சித்தர் உருவம் அப்படியே தெரிஞ்சதுங்க. அதனால் இதே இடத்துல ஆலயம் கட்டலாம் அப்படின்னு முடிவு பண்ணி எல்லோரும் ஒன்று திரண்டு இந்த இடத்துல வந்து ஆலயம் கட்டினோம். ஆலயம் கட்டி கிட்டத்தட்ட ஒரு ஏழு வருஷம் முடிஞ்சிடுச்சு. ஒவ்வொன்றும் சிறப்பாக நடந்துனுக்குது இங்கே. பிரதோஷம், பௌர்ணமி, அமாவாசை, ஒவ்வொரு வழிபாடும் மிகவும் சிறப்பாக நடந்துனுக்குது. எல்லா வழிபாட்டிலும் அன்னதானம், வர பக்தர்களுக்கு அனைவருக்கும் அன்னதானம் வழங்குது. அதே போல் இங்கே அம்மையப்பர் காட்சி தந்து கொண்டு இருக்கிறது. இந்த மாதிரி காட்சி எங்கேயுமே இருக்காது. இது வந்து தென்கைலாயன்றாங்க.
வர பக்தர்களுக்கு இது வந்து மிக முக்கியமானது பரிகார தலமாக விளங்கின்னு இருக்குது. குழந்தை பாக்கியம் இல்லாதவங்களுக்கு குழந்தை பாக்கியம், நோய் நொடி இல்லாதவங்களுக்கு நோய் நொடி இருக்கிறவங்க நோய் நொடி தீர்த்து வச்சுருக்காங்க. பல பிரச்சனைகளை தீர்த்துருக்குறாங்க. எடுத்துக்காட்டுக்கு ரொம்ப சொல்லலாம். அதில் ஒரு எடுத்துக்காட்டு வந்து ரொம்ப முக்கியமானது. ஒரு முஸ்லீம், சுத்திப்பட்டை சார்ந்த ஒரு முஸ்லீம் வந்து வேலூர் இது ச பெங்களூர் நாராயண ஹாஸ்பிட்டலில் ஹார்ட் ஆப்ரேஷனுக்கு சேர்த்துட்டு நைட்டு வந்து சொல்லியிருக்கிறாங்க, மறுநாள் உங்களுக்கு ஆப்ரேஷன் பண்ணி ஆகணும் அப்படின்ட்டு. இங்கே வந்து நம்ம ஆலயத்தில் வந்து ஒவ்வொரு திங்கக்கிழமை வெள்ளிக்கிழமையும் மாலை ஆறு மணிக்கு வந்து வழிபாடு நடக்கும். அப்படி வெள்ளிக்கிழமை வழிபாடு நடந்துருக்கும் போது அந்த ஊருக்கார ஒருத்தர் சொல்கிறாங்க, இந்த மாதிரி வந்து அந்த பாய்க்கு வந்து ஆப்ரேஷன் பண்ணணுன்றாங்க, உங்கள் சாமிக்கிட்ட ஒரு விண்ணப்பம் வைங்கன்ட்டு. ஆறு மணிக்கு ஃபோன் பண்ணி சொல்கிறாங்க. நாங்கள் எல்லாம் கூட்டு பிரார்த்தனையில் விண்ணப்பம் வச்சோம். விண்ணப்பம் வச்சுட்டு எட்டு மணிக்கு எல்லாம் வழிபாடு முடிஞ்சு அன்னதானத்துக்கு கீழே போகும்போது அங்கேருந்து ஃபோன் வருது. முதல்ல ஒரு ரெண்டு மாதம் வந்து மாத்திரை தந்து பார்க்கலாம், செட் ஆயிடுச்சுன்னா ஆப்ரேஷன் தேவையில்ல அப்படின்னு. இப்போ கிட்டத்தட்ட ஒன்றரை ரெண்டு வருஷம் ஆகுது, ஆப்ரேஷனே இல்லை அவருக்கு. ஒரு மாத்திரையில் குணமாயிடுச்சு. அவர் வந்து ஒரு சிறப்பு பூஜை பண்ணாருங்க. அதே போல் ஒரு கிறிஸ்டினும் அவங்களுடைய பொண்ணுக்கு வந்து இங்கே வேண்டின்னு போயிட்டு காலேஜ் சீட்டு கிடச்சி இன்றைக்கி வெளிநாட்டில் வேலை இருக்குது. அவங்க பையனும் அதே மாதிரி தீராத நோயிலேருந்து நோய் தீர்ந்துருக்குது. அவங்களும் வந்து ஒரு பௌர்ணமிக்கு மொத்த செலவும் அவங்க ஏற்றுன்னு அன்னதானமெல்லாம் போட்டு சிறப்பான வழிபாடு செஞ்சுட்டு போனாங்க. இந்த மலைக்கு வந்து ஒரு பெரிய சிறப்பு உண்டுங்க. எல்லா இடத்துலையும் வந்து கைலாயநாதர் உமா மகேஸ்வரி இருக்கலாம். ஆனால் இந்த இடத்துல வந்து மலையே வந்து லிங்க வடிவில் இருக்கும். அந்த மலை பேர் வந்து கைலாசகிரி மலை. நம்ம பஞ்சாயத்து கைலாசகிரி பஞ்சாயத்து. சாமி பேரும் அம்மை பேரும் கைலாயநாதர் உமா மகேஸ்வரி. இப்படி ஒரு சேர இருக்க இடம் நம்ம இந்த ஆலயம் மட்டும்தான். அதனால் இந்த ஆலயத்தில் வந்து நம்ம மலை அடிவாரத்தில் கற்கோயிலான காலத்தால் அழியாத கற்கோயில் கட்டணுன்ட்டு சாமியோட திருவருளால் அந்த திருப்பணி நடந்துன்னு இருக்குது.
ஒரு சிவனை வணங்கினாவே அவர் அருள் வந்து அவர் அருள் அவர் அனுமதி கொடுத்தா நம்மளை வாழ கொடுத்தா நம்ம வணங்க முடியும். ஒரு கை தட்டினா ஓசை வராது, பல கை சேர்ந்து தட்டும் போது நல்லா ஓசை வரும். இது மாதிரி பார்த்தீங்கன்னா இங்கே வந்து இந்த கோயில் கட்டும்போது நம்மளும் நம்ம முடிஞ்ச ஒரு உதவி செஞ்சு நம்ம சிவன் அருள் பாத்திரமாக இருந்தால் நான் ஒரு சிவன் அருள் பெறுங்க. ஒரு அருமையான கற்கோயில் கட்டிட்டு இருக்காங்க. இங்கே பாருங்கள், எவ்வளோ பிரம்மாண்டமாக அழகாக கட்டியிருக்காங்க. இது கோடிக்கணக்கான ரூபாயில் வந்து கட்டப்பட்டு ரொம்ப அழகாகவும் நேர்த்தியாகவும் கட்டிட்டு இருக்காங்க. ஒரு பாதி வேலைக்கு மேலே நடந்துட்டு இருக்கு.
ஆ.
நீங்களும் முடிஞ்ச வரையும் பொருள் உதவி, பண உதவி, வேற ஏதாச்சும் உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கு இந்த கோயிலை பற்றி சொல்லுங்கள். வந்து விசிட் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு இந்த கோயில் வந்து விசிட் பண்ணி பார்த்தா உங்களுக்கு பிடிக்கும். நீங்கள் உங்களால் முடிஞ்சது கண்டிப்பாக நீங்களே செய்வீங்க. வந்து அம்மா அப்பா ரெண்டு பேரும் உட்காந்து அருள்பாலிக்கிற மாதிரி இருக்கும். இந்த சூப்பராக இருக்கும் பார்க்கறதுக்கு. இந்த மலை கீழே பார்த்தீங்கன்னா மலையும் இந்த கோவிலும் இந்த கல்லில் வந்து அமைச்சு உருவாகி முடியும் போது பார்த்தீங்கன்னா ரொம்ப அழகாகவும் நேர்த்தியாகவும் இருக்கும். ஒரு அருமையான கோயில் தாங்க இது. முடிஞ்சால் நீ கண்டிப்பாக வந்து இந்த கோயிலை விசிட் பண்ணுங்கள். ஆம்பூர்.
ஆம்பூர் பள்ளித்தெருவில் தான் இந்த கோயில் அமைஞ்சிருக்கு. அந்த சிவபக்தர்கள் எல்லாருக்குமே இதை எல்லாம் சேர்த்து விடுங்க. கோடிக்கணக்கான சிவபக்தரில் சில பேராச்சும் இந்த வீடியோ பார்த்தாங்கன்னா கண்டிப்பாக இந்த கோயில் வந்து விசிட் பண்ணி அவங்க பலன் அடையட்டும். முடிஞ்சவங்க இந்த கோயிலுக்கு கைங்கரியம் செஞ்சு அவங்க நல்ல பலன் பலன் அடையட்டும். ஒரு அற்புதமான கோயில் தாங்க அவங்களுக்கு காமிச்சிட்டு இருக்காங்க.
அம்மையப்பரோட திருவருளால் கற்கோயில் திருப்பணி மிகவும் சிறப்பாக நடந்துன்னு எல்லோருடைய கைங்கரியத்திலையும் இந்த ஆலயம் வந்து பிரம்மாண்டமாக உருவாயின்னு இருக்குது. டொனேஷன் வந்து எல்லாரையும் கேட்குற வர்றவங்க, ஏன்னா எல்லாருடைய பங்களிப்பும் இந்த ஆலயத்தில் இருக்கணுன்றது. ஒரு ரூபா இருந்தால் கூட கற்கோயில் திருப்பணிக்கு யார் ஒரு ஒரு கைங்கரியம் செய்கிறாங்களோ அவங்களுக்கு கைலாயத்தை விட்டு அகலாத இடம் என்பார்கள். அதனால் வந்து எல்லாருக்கிட்டையும் வர்றவங்க எல்லாருக்கிட்டையும் கேட்குது. ஊர் பொதுமக்கள், மற்ற சிவனடியார்கிட்ட, தெரிஞ்சவங்ககிட்ட எல்லாருக்கிட்டையும் கைங்கரியம் கேட்டு அது மூலியமாக தான் இந்த ஆலயம் உருவாயின்னு இருக்குது. கற்கோயில் திருப்பணிக்கு யார் ஒரு கைங்கரியம் செய்கிறாங்களோ கைலாயத்தை விட்டு அகலாத இடம் என்பார்கள். அந்த புண்ணியத்தில் எல்லாரும் பங்கு பெறணும். சிவாய நம.
இதே மாதிரி நீங்களும் வந்து இந்த வீடியோக்கு நீங்கள் ஷேர் பண்ணிவிடுங்க. உங்களால் முடிஞ்சால் நீங்களும் உதவி செய்யுங்க. உடல் உழைப்போ மன உழைப்போ அப்படியே உங்களால் உதவி பண்ண முடியல இந்த வீடியோ யாராவது ஷேர் பண்ணுங்க. அது ஒரு புண்ணியம் வரும். அந்த வீடியோ பார்த்து யாராச்சும் ஒருத்தர் ஹெல்ப் பண்ணாங்க, அந்த புண்ணியம் உங்களுக்கும் வந்து சேரும்.
வள்ளல் பிரான் வாக்கு வாய் கோபுரவாசல் தெல்ல தெரிந்தார்க்கு ஜீவன் சிவலெங்கும் கள்ளப்புடையன் காண்பது நல்ல விளக்கது நமச்சிவாயவே. துணை வேதியன் ஜோதி வாணன் துணை சிந்தை குருந்தகை தொடர் கட்டுரை புண்ணியோர் கடலேர் வாழும் நற்றுணையாவது நமச்சிவாயவே. மாசல் வீணை மாலை மதியமும் வீசும் தென்றலும் வீங்கில வேணிலும் மூசு வண்டரை பொய்கையும் போன்றது ஈசன் எந்தை இணையடி நிழலே. பொழுதலே பொழுதங்களுக்கு உண்மையே செல்வமே செல்வமே சிவபெருமானே, உண்மையில் உன்னை சிக்கன பிடித்தேன் எங்களும் தருவது நீயே. ஆதியாய் உருவமாகி அளவெல்லாரோமாகி சோதியாய் உதரமாகி தோன்றிய பொருளுமாகி வேதியாய் ஏகமாகி பெண்ணுமாயானுமாகி போதியாய் நெற்றில்லையில் போயுடம் போற்றி போற்றி. பெருமை சிவசென்மலாம் எப்பெற யோகமாகும் சிற்றம்பலத்தில் நின்று செய்கின்ற உங்களை போற்றி. ஓம். பூத்தவளே போனம் பரிணாம் செய்யும் பூத்த வண்ணம் காத்தவளே விண்கறந்தவளே கரைகண்டனுக்கே மூத்தவளே என்றும் மூவா புகுந்தற்கு இளையவளே மாத்தவளே உன்னை என்று மற்றோர் தெய்வம் வந்திப்பாதே. தனம் தரும் செல்வம் ஒரு நாளும் தளர்வரியா வனம் தரும் தெய்வ வடிவம் தரும் நெஞ்சில் வஞ்சமில்லா இனம் தரும் நல்லன எல்லாம் தரும் அன்பர் என்பார்க்கே கணம் தரும் பூங்குழலால் அபிராம் சிவாய நம. திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. அனைத்து அடியார்களுக்கும் சிவாய நம. திருச்சிற்றம்பலம். இந்த ஆலயத்தில் உள்ள கைலாசநாத பெருமான் உமாமகேஸ்வரர் தேவியாரும் மிகவும் அற்புதமான சக்தி வாய்ந்த ஒரு விக்கிரம். இங்கு வருகின்ற அனைத்து பக்தர்களும் குறையும் அம்மையப்பர்கிட்ட விண்ணப்பமாக வைத்து வேண்டுவார்கள். அந்த வேண்டியவாறு அம்மையப்பரும் அவர்களுக்கு அருள் புரிந்து அவர்களுக்கு தேவையான அனைத்து செல்வங்களையும் தந்தருளி அவர் ஆசி பெறுவார். சிவாய நம. திருச்சிற்றம்பலம்.
இருக்கின்றோம். இந்த மலை அடிவாரத்தில் வழிபாடு நடந்து கொண்டிருக்கிறது. பிரதோஷம் நடிக்கின்றது. பிரதோஷம், அமாவாசை, பௌர்ணமி, சில பண்டிகைகளெல்லாம் செய்கின்ற மகா அமாவாசை வரும் பிப்ரவரி இருபத்தி ஆறாம் தேதி அன்று நடைபெற மிக பெருமாண்டமாக நடைபெற உள்ளது. இதன் கிரிவலமும் உள்ளது. இந்த மலையை சுற்றி மூன்று கிலோமீட்டர் கிரிவலமும் உள்ளது. ஆகவே நீங்கள் பக்தர்கள் எப்படி எந்த ஒரு குறை இருந்தாலும் மக்களுக்காக சில பிரச்சனைகள், குடும்ப பிரச்சனைகள், திருமண பாக்கியம், கணவன் மனைவி பிரச்சனை, சொத்து பிரச்சனை, குழந்தை இல்லாத பாக்கியம் எல்லாம் அனைத்தும் இந்த திருவாலயத்தில் மிக சிறப்பாக நடந்து கொண்டு நடக்கின்றது. இது ரொம்ப சிறந்த ஒரு பரிகார ஸ்தலம். ஒரு ஒரு சக்தி வாக்கு போல இந்த மலை, இந்த சிவனும் அம்மையாரும் அருள் கொடு அளிக்கின்றார்கள். எல்லோரும் பக்தர்களும் வருக வருக என வரவேற்று இந்த திருப்பணிக்காகவும் இந்த சிறு உங்களால் முடிந்த அளவுக்கு திருப்பணிக்காக ஏதோ சிறு காணிக்கை அளிக்குமாறு மிக பண்புடன் கேட்டுக்கொள்கிறேன். சிவாய நமக.